இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே ஆறாவது நாளாக இந்த சங்கீத புஸ்தகத்தை வாசிக்க கர்த்தர் தாமே கிருபை செய்திருக்கிறார். ஆமென் சொல்வோம். இந்த நாட்களில் தேவனுடைய சமூகத்தில் ஒருமனப்பட்டவர்களாய் நாம் கூடி வந்திருப்பது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறது. எங்கே ஒருமனம் உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று அநேக காரியங்களில் ஒன்றுபட்டு நாம் ஜபிக்கும்போது நன்மையை பெற்றுக்கொண்ட காலங்கள் உண்டு. அதே பெரிய நற்சாட்சி. எனவே எங்கே ஒருமனம் உண்டோ அங்கு விடுதலை உண்டு. அல்லேலூயா. எனவே கர்த்தர் தாமே இந்த நாட்களிலே நம்மோடு இடைப்படுவாராக. ஜபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சியான வேலைக்காக நன்றி அப்பா. கர்த்தர் ஆண்டவரே, விசேஷமாய் ஆண்டவர் உம்முடைய ஆண்டவரே தாசனாக்கி தாவீதின் சங்கீத புஸ்தகத்தை ஆண்டவரை நாங்கள் வாசிக்க ஆண்டவரே பிரயாசப்பட்டு கர்த்தர் ஆண்டவரே இந்த வருடத்தின் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் வகையிலே நாற்பது நாட்கள் ஆண்டவரே அப்பா உபவாசம் ஆண்டவர் இருக்க ஆண்டவரே நீர் என் குடும்பத்திற்கும் என்னுடைய ஆண்டவர் எனக்கு தந்த திருச்சபை மக்களும் ஆண்டவரே அப்பா இன்னும் ஆண்டவரே நேசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அவர்களெல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒன்று கூடி ஒரு மனதோடு கூட ஆண்டவரே இந்த உபவாசத்திலே கலந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தீர். அதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே விசேஷமாய் ஆண்டவரே அப்பா நீர் ஆண்டவரே அப்பா செய்த நன்மை, தாவீது தம்மில் ஆண்டவரே உம்மேல் வைத்திருந்த ஆண்டவரே அப்பா இருந்த வைராக்கியம், கர்த்தர் ஆண்டவரே சில காரியங்களை எங்களுக்கு ஆண்டவரை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே விசேஷித்த கரம் ஆண்டவரே தாவீது மேல் இருந்தது போல நீர் ஆண்டவரே உம்மை நம்புகிற பிள்ளைகள் ஆண்டவரே உலகத்திலே இப்பொழுது இருக்கிற பிள்ளைகள் உம்மை நம்புகிற பிள்ளைகள் உம்மை ஆண்டவரே அப்பா நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அவர்கள் மேல் அந்த அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றப்படுவதாக. கர்த்தர் தாமே உம்மை நாங்கள் ஏதாகிலும் ஒரு வழியிலே ஆண்டவர் வெளிப்படுத்த எங்களுக்கு ஆண்டவர் கிருபை செய்வீராக. ஒப்பு கொடுக்கிறோம். தடைகள் நீங்கட்டும், தொடர்ந்து கூட இருங்க ஆண்டவரே. ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பின் பரலோக அன்பின் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். விசேஷமாக இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் காணுகிற உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சபையார் கூடி நாங்கள் வாழ்த்துகிறோம். ஆமென். இந்த அருமையான ஆறாம் நாள் அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துல சங்கீத புஸ்தகத்தை நம்ம வாசிக்க கர்த்தர் கிருபை செய்தார். நான் உங்களுக்கு சொன்னது போல தான் நீங்கள் சங்கீத புஸ்தகம் வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் விரும்பினால், ஏவப்படுவீர்களானால் நீங்கள் உங்களுடைய நார்மல் வீடியோ கேமராவில் நீங்கள் பதிவு செய்து, அதாவது ஒரு இடத்துல நின்று அதை கரெக்டாக ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு லைட்டிங்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு சங்கீத புஸ்தகத்தை வாசித்து உங்கள் பேரை சொல்லி, உங்கள் திருச்சபை பேரை சொல்லி நீங்கள் சங்கீத புஸ்தக ஆறாம் அதிகாரம் இன்றைக்கி வாசிச்சாச்சு, நாளைக்கு ஏழு எட்டு அப்படி இருக்க போகுது. அதனால் நீங்கள் ஒரு அஞ்சு நாள் தள்ளி நீங்கள் ஒரு வேத வார்த்தையை எனக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பி எனக்கு கால் பண்ணி சொல்லணும். அப்போ தான் நான் வாட்ஸ்அப் பார்ப்பேன். நான் வாட்ஸ்அப் பார்க்க வர நேரமே இல்லாத ஒரு சூழ்நிலை. எனவே நான் உங்களை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு நீங்கள் நினைக்காதீங்க. என் கூட இருந்து பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே தெரியும், தூரம் இருந்து பார்த்தா ஒன்றுமே தெரியாது. நான் பல காரியங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கேன். சில நேரத்தில் ஊழியம் பாதையில் ஓடுறவங்க, மியூசிக் கம்போசிங்கு, அப்புறம் எடிட்டிங், ஷூட்டிங், அதுக்கப்புறம் பண்ண வேண்டிய நிறைய காரியங்கள், நிறைய விஷயம் இருக்குது. பாட்டல், போக்குவரத்து, அதுக்கப்புறம் காரியங்கள் நிறைய இருக்குது. சொல்லவே முடியாத ஒரு சூழ்நிலை ஓடிட்டுருக்கோம். கர்த்தர் இவ்வளவா அந்த நாட்கள் முதற்கொண்டு, அழைத்த நாட்கள் முதற்கொண்டு இன்ன வரையிலும் ஒரு ஓட்டமாய் ஓடும்படியாய் கர்த்தர் கிருபை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அதற்காக நீங்கள் எனக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்ம ஊர் கவரப்பேட்டை திருச்சபைக்கு ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறந்திருக்கு. பிரதீப் திருஷான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இந்த தம்பதியருக்கு அருமையான பிள்ளை பிறந்திருக்கிறது. அது பேர் அந்த தாயின் வயிற்றிலே இருக்கும்போது அடியேன் ஜெபித்து பேரிட்டோம், நானும் சிந்து பிள்ளையும் சேர்ந்து. அப்போது அந்த பிள்ளை சிந்து பிள்ளை சாட்சியாக இருக்காங்க. அதுக்காக ஜெபம் பண்ணும்போது சொன்னார், இயேசுவே வந்து பிறப்பார் உனக்கு, இயேசு அப்படின்னா ஆண் குழந்தைய பிறந்துருச்சு, இயேசு என்று பெயரிட்டு கூட இயேசு எபினேசர் என்று பெயர் வைத்திருக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த பிள்ளை இன்றைக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்து நேராக வீட்டுக்கு வராங்க, அழைத்திருக்கிறார்கள். எனவே இதை முடிச்சுட்டு நம்ம நேராக ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய ஒரு இதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். போக்கிலும் வரத்திலும் அந்த பிள்ளையோடு கூட இருந்து இயேசு கிறிஸ்து செய்த அற்புத அடையாளங்களை தாமே இந்த இடத்திலே சாட்சியாய் நின்று செய்ய வேண்டும் என்பது வாஞ்சை. ஊரிலே ஒரு எழுப்புதலை தேவன் கொண்டு வர வேண்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இப்போது பிறந்த நாள் திருமண நாள் காணுகிற உங்களை மீண்டும் ஒரு விசை நான் ஆசீர்வதித்து வாழ்த்துகிறேன். சங்கீத புஸ்தகம் நம்ம வாசிக்கலாம். ஆறாம் சங்கீதம்.
நெகினோத் என்னும் வாத்தியத்தில் செமினித் என்னும் ராகத்தால் வாசிக்கப்பட்ட வாசிக்க ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, உம்முடைய கோபத்தினாலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்திலே என்னை தண்டியாதேயும். என் மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன், என் என்னை குணமாக்கும் கர்த்தாவே. என் எலும்புகள் நடுங்குகிறது, என் ஆத்துமா மிகவும் வியகுலத்து வியகுலப்படுகிறது. கர்த்தாவே, எதுவரைக்கும் இரங்காது இருப்பீர்? திரும்பும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை விடுவியும். உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும். மரணத்தில் உம்மை நினைவு கூறுகிறதில்லை கூறுவதில்லை. பாதாளத்தில் உம்மை துதிப்பவன் யார்? என் பெருமூச்சினால் இளைத்து போனேன். ஈரம் ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். துயரத்தினால் என் கண்கள் குழி விழுந்து போயிற்று. என் சத்துருக்கள் அனைவர் நிமித்தமும் மயங்கி போயிற்று மங்கி போயிற்று. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு அகன்று போங்கள். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். என் பகைஞர் எல்லாரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள். அவர்கள் பின்னாக திரும்பி சடுதியிலே வெட்டப்படுவார் வெட்கப்படுவார்கள். ஆமென். அப்படியே கர்த்தர் ரொம்ப அருமையான ஒரு ஒரு வார்த்தையை சங்கீதக்காரன் கொடுத்திருக்கிறாரு. திரு கர்த்தாவே, உம்முடைய கோபத்தினாலே என்னை கடிந்து கொள்ளாதேயும், என்னுடைய உக்கரத்திலே சாரி உம்முடைய உக்கரத்திலே என்னை தண்டியாதேயும், என்மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே. நான் பெலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே. என் எலும்புகள் நடுங்குகிறது. பெரும் பயமான ஒரு சூழ்நிலை, எதிரிகளை குறித்ததான ஒரு பெரிய பயம். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில் சங்கீதக்காரனுக்கு ஒரு நல்ல விசுவாசம். அப்படி பார்த்தோன்னா அவர் சொல்கிறார், என் பெருமூச்சினால் இளைத்து போனேன். ஒரு பாடு வரும்பொழுது இந்த பெருமூச்சு விடும்பொழுது தான் தெரியாது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு. ஆனால் அதே பெருமூச்சு எல்லா இடுக்கண்களும் தீர்ந்த பிறகு ஒரு பெருமூச்சு வரும் பாருங்க, அப்பாடா எல்லாம் பிரச்சனை ஓஞ்சுதுடா, இனி எனக்குன்னு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும்பொழுது ஒரு பெருமூச்சு தேவன் மேலே செய்த இரக்கத்திற்காக வரும் பாருங்க. அது அதுக்காகத்தான் இவ்வளோ பெரிய பிரயாசம் பிரயாசங்கள். ஆமென். மனைவி அடிக்கடிக்கு சொல்லுவாங்க, ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சமூகத்துக்கு வரும்போது ஒரு ரூபா கூட கடன் இல்லாதபடி எனக்கு கொண்டு போகணும் ஆண்டவரே, நான் கடன்காரனாக வந்துடக்கூடாது ஆண்டவரே சொல்லி அடிக்கடிக்கு ஜெபம் பண்ணினே இருப்பாங்க. என்ன இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே, என்ன இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே. பல காலங்கள் இந்த வார்த்தையை என் காதுகள் கேட்டுக்கொண்டே இருக்கும். அவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க. புலம்பல் புஸ்தகத்தும் போல் அவங்க புலம்பிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து இந்த வார்த்தை இல்லாதபடி ஜபமே இருக்காது. அப்படி தொடர்ந்து அந்த ஜபம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆண்டவர் சில ஒரு நாள் வந்துடுச்சு, ஓ ஒரு ரூபாய் கடன் இல்லாதபடி மாற்றி ஆண்டவர் பெருமூச்சு கூட உதவி செய்தார். ஆமென் சொல்லுவோமா? அதனால அது தவறுன்னு சொல்லலை, இருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கலாம். அதுக்காக ஆப்ஷன் யாருன்னா, ரெக்டிஃபை பண்ணுறவர் யார் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் மறு உத்தரவு அருள் அருள செய்வார். என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கை மிகவும் ஈரமாக்கி. ஆனால் ஒரு மனைவி அழுவது கணவனுக்கு தெரியாது, கணவன் அழுவது மனைவிக்கு தெரியாது, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் அழுவது பிள்ளைகளுக்கு தெரியாது, பிள்ளைகள் அழுவது பெற்றோர்களுக்கு தெரியாது. என் தகப்பன் ஒருவருக்கு தான் தெரியும். உன்னோட கண்ணீரை அவர் மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். பயப்படாதே, எங்கள் கர்த்தர் உன்னை ஏற்ற காலத்தில் ஏற்ற நன்மை செய்து உன்னை உயர்த்துவார் ஆண்டவர். ஆமென். பெருமூச்சு விடுறதுனால இளைச்சி போயிட்டாருங்களா? பெருமூச்சு விடுறதுனால இளைச்சி போயிட்டாரா? இன்றைக்கு ஒரு இரவு ஒரு கனவுல நான் பார்க்கிறேன், உயர்ந்த உயர்ந்த ஒரு பில்டிங்கா அல்லது மே வானத்துலேருந்து பார்க்குறேன்னா அது என்ன தெரியல, மரித்து போய் நாங்கள் வரல, பரலோகத்துலேருந்து பார்க்குறோன்னா என்னன்னு தெரியல. அப்போ அந்த ஒரு ரெண்டு ஒரு வழி, தார் வழி, ரெண்டு பக்கம் மரம், ஆனால் ரெண்டு பக்கமும் தண்ணி, ஒரு பக்கத்தில் நிறைஞ்சி இன்னொரு பக்கத்தில் நிரம்புது. அதுக்குள்ளே அந்த ரோடு கிராஸ் பண்ணி நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் மேலேருந்து தான் நான் பார்க்குறேன். அது அந்த அந்த ரோட்டில் தான் போகிறேன். தண்ணி தொடர்ந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. வ நல்ல மழை பேஞ்சு விட்டால் போல் ரொம்ப தண்ணி வந்து போயிட்டே இருக்குது. அப்போ நம்ம அதை கடந்துட்டோம். கடந்துட்ட பிறகு மெல்லமாக ஒரு க சின்ன தண்ணி தான் போயிட்டுருக்கு ரோட்டில், அதில் நடந்து போயிட்டோம். கொஞ்சம் தூரம் போன பிறகு நாங்கள் உயரத்துலேருந்து பார்க்குற மாதிரி ஒரு சிம்பத்தி ஆயிடுச்சு. மேலேருந்து பார்க்குறேன், பார்த்த மாத்திரத்தில் சுனாமி அலைகள் வருது அங்கே. அது எப்படி இருக்குது அப்படின்னா, என் கை இப்போ உள்ளங்கை இருக்குதுல்ல, அந்த கலரில் இந்த கலரில் தான் அந்த தண்ணியே இருக்குது. தூரத்துலேருந்து பார்க்குறேன் வெளிச்சமாக இருக்குது.
அந்த வெளிச்சம் என் எங்கள் என் உள்ளங்கை என்ன கலர் இருக்குதோ தண்ணி அந்த கலரில் ஆயிடுச்சு. பெரும் பீச்சு, எந்த இடத்துலையும் ஒரு பில்டிங் தெரியல, எந்த எதுவும் தெரியல. நான் மேலேருந்து பார்க்கையில் ஒரு மலை சுற்றி தண்ணீரால் கரைந்து உள்ளே போகிறத ஆண்டவர் காமிக்கிறார். வெகு தூர ரோடு ஒன்று இருக்குது, பியூரிட் அது கடலுக்குள்ளே ஒரு ரோடு மாதிரி இருக்குது. எல்லா வாகனங்களும் போயிட்டே இருக்குது. அதில் வந்து அலங்கரிக்கப்பட்டவர்கள், மியூசிஷியன்ஸு, அதுக்கப்புறமா வந்து வேலை செய்கிறவர்கள், எல்லா வாகனங்களும் போயிட்டே இருக்குது. போயிட்டுருக்கிறது திரும்புறதுக்கும் வழியில் தண்ணி சூழ்ந்து அதிலே அவர்கள் மறைஞ்சு மூழ்கி போயிடுறாங்க அப்படியே. ஸோ அழிய போகும் காலத்தில் கூட தன் தேவனை தேடாதபடி ஓடுகிற ஜனங்களை ஆண்டவர் எனக்கு காண்பித்த என் என்ன ஆண்டவரே இது, இது என்ன கனவு, ஏன் ஏன் ஆண்டவரே இந்த அழிவு, எப்படி ஆண்டவரே, நான் மட்டும் மேலே இருக்குன்னு, ஒருவேளை உலகத்தில் நான் மரித்து போய் உம்மிடத்துலேருந்து நான் இந்த பூமியை பார்க்குறேன்னா என்ன சொல்கிறீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் வந்துட்டு பார்த்து கொண்டு இருக்கிறேன். நான் பார்த்து கொண்டு இருக்கேன், மிகவும் கலங்கடிக்கப்பட்டேன். என்னோடு கூட தபலா சுந்தரன் சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்கிறார். ரெண்டு பேர் தான் நாங்கள் வந்துட்டு மேலே வந்து பேசிட்டு இருக்கோம். சிவா இங்கே பாரு, சிவா இங்கே பாரு, தண்ணி முழுகுது பாரு, அங்கே முழுகுது பாரு. அவர் தான் காமிக்கிறார் எனக்கு. ஆமாண்ணா ஆமாண்ணா அப்படித்தாண்ணா, எப்படி தெரிலண்ணா, என்னென்ன நடக்குது இங்கே, எல்லாம் எங்கே போயிட்டாங்க தெரில, எந்த நினைவும் இல்லை, என் சபை நினைவோ குடும்ப நினைவோ ஒருவேளை என்னுடைய தொழில் நினைவு எதுவுமே இல்லை. எல்லா ஜனங்கள் நீரினால் முழுகிறத கண்கள் காணக்கூடிய அந்த தரிசனத்தை கர்த்தர் காண்பித்தார். யோசித்து பார்த்தேன், ஆண்டவரே என்ன ஆண்டவரே, கடைசி காலமாக எப்படி ஆண்டவரே அப்படின்னு பார்த்தா அந்த சங்கீத புஸ்தகத்தில் தாவீது இப்படி பாடியிருக்கிறார் அந்த பாடல். என் பெரும் மூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைத்து கொண்டு நனைத்திருக்கிறேன். பிள்ளைகள் அழுவது உங்களுக்கு தெரியாது, பெற்றோர்கள் அழுவது உங்களுக்கு தெரியாது, கணவன் அழுவது தெரியாது, மனைவி அழுவது தெரியாது. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்திலே உனக்கு ஒரு நன்மை செய்வார், உன் அழுகையின் பற்கடிப்பை அவர் மாற்றுவார், உன் கண்ணீரை துடைப்பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார். மனம் திரும்பி தேவனுடைய சமூகத்தில் ஒருமனப்பட்டு தன் குடும்பத்தில் ஒரு நிமிடமாவது நீங்கள் ஜபிப்பீர்கள் என்றால் கர்த்தர் இந்த தீங்கு எல்லாவற்றையும் விலக்க வல்லவராக இருக்கிறார். இந்த அழுகையின் பெருமூச்சை உங்களுக்கு ஆனந்த பெருமூச்சையை மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். இந்த சுனாமி நை சுனாமி கிடையாது, அது நாலு பக்கத்தில் இருக்கிற அந்த கடலும் சுற்றி பொங்குது. அது பொங்கி அந்த பூமியையே வாரி உள்ளே கொண்டு வந்து போட்டது அமுக்குது, அது முழுகடிக்குது. அப்படி ஒரு காட்சியை நான் கண்டேன். அந்த தண்ணீருடைய கலர் என் உள்ளங்கையில் இருக்கிற இந்த கலர் போல தான் இருந்துச்சு அந்த தண்ணி.
அதனால தான் தண்ணீர் எப்படின்னா மேலேருந்து பார்த்தா ப்ளூ ஷேடாக தெரியும். ஆனால் அது கலங்கி பூமியை முழுதாக உடைச்சி அந்த மண் கலர் அப்படியே நான் பார்த்துருக்குறேன். வெளிச்சமாக இருக்குது, எந்த காரிருளும் அந்த கடல் மேலே இல்லை. அப்படி ஒரு பொல்லாத காலம். அது போல நம்ம வாழ்க்கையை மூழ்க அடிக்கிற கெட்ட ஜனங்கள் துன்மார்க்கர்கள் நம்மோடு இருப்பார்களானால் அவர்களை நீ சொல்ல விலகி போங்கள், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. அக்கிரமக்காரரே, நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போங்கள், கர்த்தர் என் எழு அழுகையின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி நீங்கள் இதை உணர்ந்து கொண்டு உங்களுடைய உங்களிடத்தில் இருக்க துன்மார்க்கத்தை விட்டு விலகி துரத்தி நீ தேவனை தேடுவாயானால் உன்னை அவர் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். என் பகைஞர் எல்லோரும் வெட்கி மிகவும் கலங்கி போவார்கள். அவர்கள் பின்னாக திரும்பி சடிதிலே வெட்ட வெட்க வெட்கப்படுவார்கள் சார். உன்னை வெட்கப்படுத்தணும்னு நினச்சவங்க மத்தியில் கர்த்தர் உன் தலையை நிமிர செய்வார். இது கர்த்தருடைய சங்கீத புஸ்தகத்தின் ஆறாம் அதிகாரத்தில் ஒரு அற்புதமான வார்த்தையை கர்த்தர் நம்ம கொடுத்திருக்கிறார். தேவன் உன்னை ஆசீர்வதிப்பார். தேவன் உன்னை எல்லா தீங்குகளும் விலக்கி உன்னை காத்துக்கொள்வார். அன்பு பிரியமானவர்களே, இந்த அருமையான சங்கீதத்தை நீங்கள் தொடர்ந்து வாசிங்க, அது முழுமையாக படிங்க. பிறகு நம்ம அடுத்த ஒரு காரியத்துக்கு நம்ம போக போகிறோம். யாரும் நம்மளை பார்க்குறாங்க பார்க்கல அதெல்லாம் வேணாம், கர்த்தர் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். அவருக்காக ஒரு நிமிடமாவது தேவனுடைய சமூகத்தில் உனக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளோடு கூட உன்னுடைய வீட்டில் ஒரு நிமிடமாவது நீங்கள் குடும்ப ஜெபத்தை நீங்கள் ஏறெடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மனமகிழ்ச்சியின் வேலைக்காக நன்றி. தேவன் நீர் கொடுத்த ஆண்டவரின் தரிசனத்திற்காக நன்றி. இந்த கனவு ஆண்டவரை எங்களை இன்னும் ஆண்டவரை அதிகமாய் உம்மை தேடும்படியாய் ஊழியத்தை ஆண்டவர் கிட்டி சேரும்படியாய் கிருபை செய்தார். அது உமக்கு நன்றி. அவரே தேவன் நீர் என்னோடு சொப்பனத்திலே ஆண்டவரே அப்பா சில காரியங்களை தரிசனங்களை காண்பித்து ஆண்டவரே நீர் பேசின கிருபைக்காக நன்றி ராஜா. விசேஷமாய் ஆண்டவர் இந்த நாளை ஆசீர்வதிங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற என்னோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிற இனி பார்க்க போகிற யாவருக்கும் கர்த்தர் ஆண்டவரே சமீபமாயிருந்து பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தை கேட்டு நீர் ஆசீர்வதிப்பீராக. தடைகள் நீங்கட்டும், தொடர்ந்து கூடங்க, நீரே வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன்.
ஸ்தோத்திரம். God bless you. உங்களை மீண்டுமாய் கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்து வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் சொன்ன போல் நீங்கள் சில வேதத்தை வாசித்து எனக்கு வீடியோவாக அனுப்புங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு தெரியப்படுத்துங்கள். தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பார். மீண்டும் ஒரு மீண்டும் நாளை உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Thank you. ஸ்தோத்திரம்.